World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாநகரில் அமைந்திருக்கும் நமது குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் 12ஆம் ஆண்டு துவக்க விழாவானது இனிதே தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மைய சங்க நிர்வாகிகளை மேடைக்கு அழைக்கிறோம். திரு செல்லமையா அவர்கள் விழா மேடைக்கு வரவும், திரு செந்தில் முருகனன் அவர்கள் விழா மேடைக்கு வரவும், மாவுருட்டி திரு ராஜேந்திரன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். இளம்பிள்ளை ரத்னன் அண்ணா அவர்கள் மேடைக்கு வரவும், திருச்செங்கோடு வாஸ்து சேகர் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அனைவரும் ஒரு பலத்த கைத்தட்டலோடு நமது சங்க நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாள் இனிதே தொடங்கி இன்புற நிறைவுற அனைத்து நவ பஞ்சபூதங்களையும் நவ கிரகத்தையும் பிரபஞ்சத்தையும் வணங்கி ஆரம்பிப்போம். தற்போது இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்களை வரவேற்கும் தருணம். விழாவிற்கு தலைமை ஏற்று தலைமையுரையாற்ற இருக்கும் நமது குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனரும் நமது குருநாதருமான திரு SP Somasundaram ஐயா அவர்களே, கடந்த 30 வருடங்களாக நமது குருஜியுடன் பயணித்து அவரின் ஜோதிட ஆராய்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் மாவுருட்டி திரு ராஜேந்திரண்ணா அவர்களே, நமது ஜோதிட சங்கத்தின் 4 தூண்களில் ஒருவரும் மாதந்தோறும் ஜோதிட வகுப்பு சீரும் சிறப்புமாக நடைபெற உதவி புரியும் வேலூர் ஜோதிடர் மதிப்பிற்குரிய செல்லமையா அவர்களே, பல ஜோதிட சுருதிகளை கற்றறிந்து விரல் நுனியில் வைத்திருப்பவரும் ஜோதிட பலன்கள் உரைப்பதில் புலமை பெற்றவரும் 30 வருடத்திற்கு மேல் ஜோதிட அனுபவம் பெற்றவருமான இளம்பிள்ளை திரு ரத்தனமண்ணா அவர்களே, வருடந்தோறும் தவறாமல் அன்னதானம் வழங்கி நமக்கெல்லாம் அறுசுவை விருந்து படைத்து கொண்டிருக்கும் அன்னதான பிரபு திரு செந்தில் முருகன் அண்ணா அவர்களே, மற்றும் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் சிங்களாந்தபுரம் தண்டபாணி அண்ணா அவர்களே, மற்றொரு சிறப்புரையாளர் வேலூர் சந்திரன் அண்ணா அவர்களே, நமது சங்க நிகழ்வுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து முதல் முறையாக ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வழியாக மக்கள் முன் எடுத்துச் செல்லும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் திரு செல்லப்பாண்டி ஐயா மற்றும் அவரது குழுவினர் அவர்களே, முத்துப்பாண்டி ஐயா மற்றும் அவரது குழுவினர் அவர்களே, அதிகாலை 6 மணிக்கே வந்து குத்துவிளக்கேற்றி விழாவை இனிதே துவக்கி வைத்த அனைத்து நல்ல உள்ளங்களே, நமது சங்க விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு செல்லமையாவின் வலதுகரமாக இருந்து செயல்பட்டு வரும் குருநாதன் ஐயா மற்றும் திருநாவுக்கரசு ஐயா அவர்களே, விழா நடைபெற மண்டபம் வழங்கி சிறப்பு செய்த திரு சதாசிவம் ஐயா அவர்களே மற்றும் இங்கு திரளாக வருகை புரிந்துள்ள நமது சங்க உறுப்பினர்களே, சங்க நிர்வாகிகளே, ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அன்பர்களே, அரங்கத்தை அலங்கரித்து கொண்டிருக்கும் சக ஜோதிட சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். மேலும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வழியாக நமது நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் மற்றும் வாசகர்கள் அனைவருக்கும் எங்களின் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் பலத்த கரகோஷத்துடன் விழாவிற்கு வந்தவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது விழாவின் முதல் நிகழ்வாக இன்று ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள். எங்களது குருநாதர் அவர்களுக்கு ஒரு பிறந்த நாள் பரிசு வழங்கும் நேரம், அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இந்த ஜோதிடத்துறையில் நமக்கு கற்றுக் கொடுத்தவர்களை, நம்மை வளர்த்து விட்டவர்களை மறக்காமல் இருந்தாலே ஜோதிடத்தில் வெற்றி பெறலாம். ஆகவே குருமார்களை போற்றுவோம்.
இங்கிட்டு வாங்கம்மா. மயிலு வா இந்த பக்கம்.
மயிலா
வா மயில். முதல்ல என்ன செய்யணும்?
தற்போது இளம்பிள்ளை ரத்தனமண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து திரு செல்லமையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. ஐயா. அடுத்தபடியாக மாவுருட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து திருச்செங்கோடு செந்தில் முருகன் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
நமது குருநாதர் ஐயாவுக்கு இப்போ பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து அந்த காலத்தில் மகாராஜாவை கிரீடம் இல்லாமல் பார்க்க முடியாது. அதுபோல் நம் விழாவின் குருநாதர் கதாநாயகரை கிரீடம் வைத்து மகிழ்விக்க வேண்டும் என்று நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவரும் ஆசைப்பட்டு கொடுக்கப்படுகிறது.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஐயா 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 வாங்க, வர வச்சு
நமது விழாவிற்கு வருகை தந்துள்ள குப்புசாமி ஐயா அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
இந்த இனிய விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்று ஐயாவுடைய ஆசியினால் தொடங்கப்பட்ட ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் சார்பாக இந்த சந்தன மாலையும் பொன்னாடியும் அணிவிக்கிறோம் உங்களுடைய கரவொலியால். ஐயா
ஐயா அவர்களை கௌரவப்படுத்திய RMS academy Vadivel ஐயாவுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
இப்போது ஐயாவின் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டப்படுகிறது. அதெல்லாம் வாங்கி வைங்க. கேக் வாங்கி வைங்க. இப்போது திருச்செங்கோடு வாஸ்து சேகர் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அது இல்லை, அது இல்லை.
தற்போது டெப்டி கலெக்டர் குப்புசாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. ஐயா அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா வாங்க உள்ள. அனைவரும் கரவொலி எழுப்பி நமது அன்பை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நமது குருஜி பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல ஆசைப்படுகிறேன். நமது குருநாதர் அவர்கள் பல இளம் ஜோதிடர்களை உருவாக்கியவர். பராசரர் அருளிய பாரம்பரிய ஜோதிடத்தில் பலவிதமான சூட்சமங்களை புதிய முறையில் கூறி ஒரு புதுமையான அணுகுமுறையை புகழ்த்தியவர். சுப ஜோதிடம், யோக ஜோதிடம், குருவருள் ஜோதிடம், திருவருள் சக்தி போன்ற நாளிதழ்களில், ஜோதிட நாளிதழ்களில் பலவிதமான ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியவர். யோக ஜோதிடம் என்ற மாத இதழை தொடங்கி இதழின் பொறுப்பாசிரியராகவும் குருவருள் ஜோதிடத்தின் பொறுப்பாசிரியராகவும் பணியாற்றியவர்.
ஜோதிட முத்துக்கள் 32 2 பாகம், ஜோதிட சுரங்கம் என்ற ஜோதிட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார்கள். ஜோதிட பாடல்கள் மூலம் ஜோதிடத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் நமது குருஜி என்றால் அது மிகையாகாது. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, சுட்டி காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்று கூறுவார்கள். அதுபோல ஒரு நல்ல ஜோதிடராக பரிணமிக்க தலை சிறந்த குருவின் அருள் அவசியம் தேவை. ஐயா நமக்கு குருவாக கிடைத்தது அது நமது பாக்கியமே. அவர்களுக்கு ஒரு கரவொலி எழுப்பி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். விழாவிற்கு வருகை தரும் சிங்களாந்தபுரம் தண்டபாணி அண்ணா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.